தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் குடும்பங்களுக்குள்ளேயும் திருச்சபைகளுக்குள்ளேயும் ஊழியங்களுக்குள்ளேயும் நம் தேசங்களிலும் பொறுமையானது காணப்படும்படியாய் நாம் இன்றைக்கு பாரத்தோடு நாம் ஜெபிக்க போகிறோம். யாக்கோபு 1:19 சொல்லியிருக்கிறார், என் பிரியமான சகோதரரே என்று சொல்லி பேசுகிறதற்கு பொறுமையாயும் கோபிக்கிறதற்கு தாமதமாயும் இருக்க கடவர்கள் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. ஆம், இன்றைய நாளில் ஒவ்வொரு குடும்பங்களுக்குள்ளேயும் பொறுமை காணப்படும்படியா இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். யோபு எல்லாவற்றை இழந்தாலும் பொறுமையோடு காணப்பட்டார். அந்த ஒரு பொறுமை ஒவ்வொரு குடும்பங்களுக்குள்ளேயும் காணப்படும்படியாய் நாம் ஜெபிப்போம். நிறைய குடும்பங்களுக்குள்ளே சகிப்பு தன்மை இல்லாததினாலே, பொறுத்து போகிற குணங்கள் இல்லாததினாலே இன்றைக்கு குடும்பங்கள் ஆரம்பித்த குடும்பங்கள், புதிதாய் ஆரம்பித்த குடும்பங்கள் இன்றைக்கு பிரிந்து விடுகிறார்கள். நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். அதே போல ஊழியங்களிலும் பொறுமை காணப்படும்படியா இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். நம்முடைய தேசத்தில் இருக்கிற ஒவ்வொருவருக்குள்ளேயும் பொறுமையானது பூரண கிரியை செய்யத்தக்கதான கிருபையை கர்த்தர் ஊற்றும்படியா இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளிலும் ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். குடும்பங்களுக்குள்ளே பொறுமையானது காணப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க ஆண்டவரே. ஆமாண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகளும் பேசுகிறதுல பொறுமையோடு காணப்பட ஆண்டவரே, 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 சூழ்நிலை மாறும் பொழுது சகித்து போகத்தக்கதாய் ஆண்டவரே கர்த்தர் ஒவ்வொருவருக்குள்ளே அந்த கிருபையை தாங்க ஆண்டவரே. ஆண்டவரே, பொறுமை இல்லாததினாலே நிறைய குடும்பங்கள் பிரிந்து விடுகிறதப்பா, நிறைய குடும்பங்கள் சண்டைக்குள்ளாய் போய்விடுகிறதப்பா. ஆண்டவரே, இனி அப்படி இருக்கக்கூடாது. குடும்பங்களுக்குள்ளே கர்த்தர் ஒரு மாற்றத்தை கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆமாண்டவரே, உமக்கு நன்றி. இழப்புகள் இருந்தாலும் ஆண்டவரே அப்பா, பொருளாதாரத்துல இழப்புகள் இருந்தாலும் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் பொறுமையோடு தேவ சமூகத்திலிருந்து காத்திருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க. யோபுவின் பொறுமையை குறித்து நீங்க சொல்லி இருக்கிறீங்கப்பா. அப்படியாய் ஒவ்வொருவரும் பொறுமையோடு காணப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. ஜெபிக்கிற நாங்களும் ஆண்டவரே, எங்க குடும்பங்களில இருக்கிற ஒவ்வொருவரும், திருச்சபையில இருக்கிறவர்களும், ஊழியம் செய்கிறவர்களும், தேசத்தின் ஆளுகை செய்கிறவர்களும் ஒவ்வொருவரும் பொறுமையை காண்பிக்கிறவர்களாய் இருக்க உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.